வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்க சேலைகள் kanji cotton sarees with புட்டாவோடு வந்துருச்சு. கோர்வை புட்டா, அழகான கலர் சார்ட்டில் சூப்பராக வந்திருக்கு சாரீஸ். இல்லை டார்க் நிறையா ஃபுல்லாகவே டார்க் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி டார்க் ப்ளஸ் பார்டருமே டார்க் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான சிந்தாமணி ப்ளூவில் டார்க் நேவி ப்ளூ டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு அன்னமும் மாங்காய் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே அடுத்தடுத்து வர மாதிரி. இதில் எல்லா கலெக்ஷன்ஸுமே அதே சேம் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சுங்கோடும் வந்திருக்கு வித் ரன்னிங் ப்ளவுஸ். முந்தானையில் லயன் மட்டும்தான் வரும், அதாவது கோடு கோடாக இருக்கும். லயன் பல்லு. Saree only normal wash. முடிஞ்ச அளவுக்கு நீ மிஷினில் போடுறதா இருந்தால் இந்த சேலைகளுக்கு மட்டும் நீங்கள் தனியாக போட்டு வாஷ் பண்ணுறதா இருந்தால் மிஷினில் போடுங்க. எல்லா துணியும் சேர்த்து போட்டிங்கன்னா அது ரொம்ப நேரம் அதை அலசி சுற்றி நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக போட்டோம்னா என்ன ஆகும், ஸ்பின் ரொம்ப நேரமாக சுற்றும். அதனால தான் மிஷினில் போட வேணாம்னு சொல்கிறோம். நீங்கள் உங்களுக்கு முடியலன்னா இதை மட்டும் தனியாக மிஷினில் போட்டு ஒரு ஒன் செ மூணு செகண்டில் இருக்கிற மாதிரி ஸ்பின்னில் வச்சுட்டு கடகடன்னு எடுத்து அலசி காய போட்டுருங்க. மிஷினில் போட்டால் கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்கும். கஞ்சி போட்டு அயன் பண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். நார்மல் வாஷ்னால் அப்படியே லைட்டாக கொஞ்சம் அலசி அப்படியே சிங்கிள் ஃபீட்டில் காய போட்டிங்கன்னா அயன் பண்ண கூட தேவை இருக்காது. அப்படியே எடுத்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வியர், ஃபங்க்ஷனுக்கு எங்கேயுமே சூட்டபுளாக இருக்கும். இதுவுமே பட்டு சேலை மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஜரி பார்டர் பாருங்கள், இதே சேம் சைனிங் நீங்கள் நேரில் வாங்குறப்பவும் இருக்கும். பாடி மட்டும் உங்களுக்கு ஒரு ஆஃப் ஷேடு உங்களுக்கு அந்த சைனிங் கம்மியாக தெரியும் காட்டன்னால. இதில் எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே இருக்கும். சூப்பராகவே இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்டு சாரி லுக்லேயே தான் இருக்கும் உங்களுக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நாங்கள் போகிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பெர்சனலைஸில் போட்டுருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் டெய்லி அப்டேட் ஆயிரும். ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு ஃபோட்டோவில் இருக்கிற கலர்ஸ் டிசைன்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், whatsapp message பண்ணுங்கள். எப்போனாலும் உங்களுக்கு நீங்கள் எங்ககிட்ட தாராளமாக உங்கள் டவுட்ஸை கேட்கலாம். நீங்கள் சாரீஸ்லாம் வாங்கணுன்றதுக்காக நாங்கள் வீடியோ போடலை. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், ஜக்கம்பட்டியிலேருந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்குன்னு தெரியப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். அதனால் பாருங்கள், விருப்பம் இருக்கிறவங்க தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்கிட்ட அவைலபிலிட்டி இருந்ததுன்னா நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
செக் பண்ணிவிட்டு சொல்லுவோம். அவைலபிள் நாங்கள் மெசேஜ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எங்களுக்கு மணி சென்ட் பண்ணால் போதும். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாதவங்க தயவுசெய்து கூட ஹெல்ப்புக்கு ஆள் இருக்கிறப்ப மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட சாரீ வந்ததுக்கப்புறமா நீங்கள் இதில் எந்த டவுட் கேட்டாலும் நாங்கள் ஓப்பன் வீடியோ காமிச்சிங்கன்னா மட்டும்தான் எங்களால் அதை என்னென்னு ரிஜிஸ்டர் பண்ண முடியும்.